வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். ஏற்கனவே நம்ம முதலமைச்சர் 10 மசோதாவுக்கு அனுமதியை கொடுக்க மாட்டேங்கிறாரு கவர்னர் அப்படின்னு சொல்லி வழக்கு சுப்ரீம் கோர்ட் வரை கொண்டு போயிட்டார். கொண்டு போயிட்டு அவங்கள விசாரிச்சு அங்கங்கே நோட்டீஸ் விட்டு பார்த்து கடைசியில் இது என்னடா இது, முதலமைச்சராக தேர்வு பண்ணுறதுக்கு 5.5 கோடி பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. சட்டத்திட்டங்களை இவர் நல்லா ஆட்சி செய்வாருங்கிறக்காக போட்டிருக்காங்க. சட்டமன்றம் கூடி ஒரு தீர்மானத்தை கொண்டு வருது. அந்த தீர்மானத்தை சட்டமாக்கி கவர்னர்கிட்ட அனுப்புகிறாங்க. கவர்னர் முடிஞ்சா போடுவார், இல்லைன்னா கவர்னர் எப்படி இருந்தால் ஜனாதிபதிக்கு போகுங்க. போகிறாங்க. இவர் கவர்னர் கையெழுத்தே போட மாட்டேங்கிறார். பேசாமல் 10 மசோதா கடப்பில் ஓட்டு போறாரு. எங்கேயும் அனுப்பலை. அங்கே போனால் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி கடத்திக்கிட்டே வந்துட்டார். இதை பார்த்தாங்க, இது சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு நேராக சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி எங்கள் மனுவை, எங்கள் தீர்மானத்தை, சட்டசபையில் போட்ட தீர்மானத்தை கவர்னர் வந்து கிடப்பில் போடுறாரு, போட்டாரு. அதனால் மக்கள் பணி நின்று போச்சு. அவர் ஒரு துணை அரசாங்கமாக செயல்படுறாரு, அவர் ஒரு தனி அரசாங்கமாக செயல்படுறாரு கவர்னர். அதனால மக்களாட்சி முறை பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி அங்கே போட்டாங்க. நீதிபதி பார்த்தாங்க, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, இது என்னடா பெரிய அபத்தமான விஷயமா இருக்கு, சட்டமன்றம் கூடி தீர்மானம் போட்டுருச்சு, இதுக்கு என்ன அவர் ஒப்புதல் கொடுத்துட்டு போகணும், எதுக்கு எதுக்கு வருஷக்கணக்காக அவர் டேபிள் எதுக்கு இருக்கு, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இது சரியா வராது அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் என்ன பண்ணிட்டாங்க, 142 பிரிவு எனக்கு இருக்க விசேஷ அதிகாரம், கவர்னர் தேவையில்லை, ஜனாதிபதி தேவையில்லை, உடனே உடனே ஆர்டர் போட்டு இது உடனே அமலுக்கு படுத்துன்னு போட்டாங்க. உடனே இது உடனே அமலுக்கு வந்துருச்சு, அரசாணையை வெளியிட்டு போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில மத்திய சர்க்கார் கிளம்பிட்டேன், கேன்னு கிளம்பிட்டாங்க. துணை ஜனாதிபதி, ஜனாதிபதி, மத்திய சர்க்காரு, பிரதமர் எல்லாரும் கேன்னு கிளம்பிட்டாங்க. எங்க நிர்வாகத்துல மத்திய கோர்ட் எப்படி தலையிடலாம், சுப்ரீம் கோர்ட் எப்படி தலையிடலாம்? ஒரு காரணத்தோட அவங்க கால வரம்பு வைக்காம இருக்காங்க, நாள் குறிப்பிடலை, அவங்க இஷ்டம்னா கையெழுத்து போடுவாங்க, இல்லைன்னா போட்டுருவாங்க. அது எங்க இஷ்டம்? அது கவர்னருக்கும் ஜனாதிபதி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான அதிகாரம், அது ஸ்பெஷலான விஷயம். அது அதுக்குள்ள ஒரு கோர்ட் வந்து ஏதோ தப்பு நடந்த மாதிரி இருந்துச்சுன்னா அப்ப நம்ம பாராளுமன்ற நடவடிக்கையில நீங்க எங்களை முடக்குறீங்களா? நீங்க கோர்ட்டு முடக்குறீங்களாங்கிறீங்க. 5.5 கோடி பேர் ஓட்டு போட்டுட்டே தமிழ்நாடு முதலமைச்சர் தேர்வு பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு 98 கோடி பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அந்த நாட்டுல. எங்களுக்கு தெரியும், மோடிக்கு எங்களுக்கு 98 கோடி பேர் ஓட்டு போட்டுட்டேன் இன்னைக்கு மோடி சர்க்கார் இயங்கிட்டு இருக்கு. அப்ப எங்களுக்கு தெரியாது அது. அப்ப நாங்க கண்டுக்கிறல என்ன அர்த்தம்? அதுல ஏதோ உண்மை இருக்குன்னு தானே அர்த்தம். நீங்க எப்படி நீங்களா இறங்கி பாராளுமன்றம் செய்யக்கூடிய வேலையை நீ கோர்ட்டு செஞ்சுட்டா அப்புறம் கோர்ட்டு செய்யக்கூடிய வேலையை நாங்க இறங்கி செய்யறதா நான் கேட்கிறேன். அவங்க காலதாமதத்துக்கு தெளிவா சொல்லியிருக்காரு துணை ஜனாதிபதி, ரொம்ப கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு, ரொம்ப கவனமா இருக்கணும் கோர்ட்டை நான் கண்டிக்கல, கண்டிச்சவங்களை பத்தி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். துணை ஜனாதிபதி ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, எங்களுக்கு அவர் கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் நீங்க வந்து கால வரம்பே இல்லைன்னு சொல்றீங்கல்ல, கடப்புல போட்டுட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல, ஒரு வழக்கை விசாரிச்சு 9 மாசம் 2 வருஷம் 3 வருஷம் நீங்க ஏன் கடப்புல போடுறீங்க, நீங்க ஏன் கடப்புல போடுறீங்க, உடனே தீர்ப்பு சொல்ல வேண்டியானே அப்படின்னு அவர் கேட்டார். சுப்ரீம் கோர்ட்டையும் ஹை கோர்ட்டையும் எல்லா கோர்ட்டையும் நீதிபதியும் கேட்டார். இதுக்கு என்ன முட்டுவீலா போய் நீதிபதி பூரா முட்டுவீலாங்கிறேன். எல்லா நீதிபதிட்டையும் கேட்ட நல்லா கவனமா கேட்கணும். நீங்க விசாரிச்சு மட்டும் ஏன் கடப்புல போடுறீங்க, ஏன் அதை உடனே கையெழுத்து போட்டு பாஸ் உடனே தண்டனை கொடுத்துட வேண்டியானே, உடனே விடுதலை விட்டுற வேண்டியானே அப்படின்னு சொல்லி துணை ஜனாதிபதி சுப்ரீம் கோர்ட்டை கேள்வி கேட்கிறாரு. உங்களால பதில் சொல்ல முடியுமா? அப்ப என்ன அர்த்தம்? காலதாமதம்ங்கிறது ஏதோ ஒரு விஷயத்துல நன்மைக்கு தீமைக்கு தேவைப்படுது. முடிஞ்சா எடுப்போம், முடியலன்னா எப்போ முடியுதோ அப்பத்தான் எடுப்போம். இதுதான் அவன் சொல்லக்கூடிய பதில். 98 கோடி பேரை ஓட்டு போடுறவனா நீங்க அவமதிப்பீங்களா எங்களை மத்திய சர்க்கார? இது எப்படி அவமதிப்பு பண்றீங்களாங்கிற நீங்க. அவன் கேட்கக்கூடிய கேள்வி கூட சுருக்கு சுருக்குன்னு கேட்கறாங்க. ரொம்ப ஆபத்தான விஷயம் இது. கோர்ட்டு வந்து சட்ட நடவடிக்கையில, கோர்ட்டு வந்து பாராளுமன்ற நடவடிக்கையில இறங்குறது நாட்டுல எங்கேயுமே நடக்காத விஷயம், அனுமதிக்கவே முடியாது. நீங்க நல்லாவே சொல்றீங்க, ஆனா அது அத்துமீறி போறீங்க. நல்லதான் விஷயம் தான், கோர்ட்டு சொல்றது நல்லாத்தான் இருக்கு. ஆனா நீங்க அத்துமீறி போறீங்களே, எல்லாரும் அத்துமீறி போனா என்ன பண்றது? அத்துமீறி போனா சரியா வருமா? இந்த படம் ஓடுமா? எந்த படமே ஓடாது. இப்ப உத்தரப்பிரதேசத்திலே பீகார்லேயே பெரிய சாதி கலவரம் வந்துருச்சு. PCR case close பண்ணுங்க, பொய்யா கொடுக்குறாங்க எல்லாருமே. எல்லா தலித்து மக்களுமே PCR கேஸை மேல் ஜாதிக்காரங்க மேல, உயர் ஜாதிக்காரங்க மேல, மேல்தட்டு மக்கள் மேல பொய்யா கொடுக்குறாங்க. உடனே ரத்து பண்ணுங்கன்னு சொல்லி பெரிய கலவரம் ஆயிடுச்சு. 30 பேர் செத்து போயிட்டாங்க. பஸ்ஸெல்லாம் கூடி எரிச்சிட்டாங்க. கூடி எரிச்சு 7 நாள் பஸ் ஓடலை, ரயில் ஓடலை, ட்ரெயின் ஓடலை, எதுவுமே பண்ணலை. அங்கே இந்த கோர்ட்டு இந்த விஷயம் கோர்ட்டுக்கு போயிருச்சு. போன உடனே சுப்ரீம் PCR act ரத்து பண்றான்ட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டே சொன்னது ரத்து பண்ண தப்பா இருக்கு, எல்லாரும் வேணும்னே கொடுக்குறாங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆயுதத்தை தப்பா பயன்படுத்துறாங்க, எல்லாரும் மிரட்டணுங்கிறக்கா பயன்படுத்துறாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு தான் இந்த சட்டம், இன்னொருத்தரை மிரட்டுறதுக்கு இந்த சட்டம் இல்லை. அப்படிங்கிறதுக்காக உடனே இந்த சட்டத்தை முதல்ல ரத்து பண்ணணும்ட்டாங்க. உடனே பாராளுமன்றம் கூடி டக்குன்னு இன்னொரு 25 வருஷத்துக்கு PCR act வலுவாக்கி விட்டாங்க. நீங்க தலையிட முடிஞ்சுச்சா? திருப்பி உங்களால தலையிட முடியல, இவ்வளவுதான் உங்களால முடியும். இப்ப திருப்பி நீங்க போட்ட அந்த மசோதாவுக்கு ஒப்புதலை திருப்பி அவங்க பாஸ் பண்ண போறாங்க. அப்ப நீங்க என்ன செய்வீங்க? பாஸ் பண்ண முடியும். அப்ப முதலமைச்சர் முட்டிக்கிட்டு கிடக்க வேண்டியதே, சுப்ரீம் கோர்ட்டு முட்டிக்கிட்டு கிடக்க வேண்டியது. இது எதுக்கு இந்த வேலை? இந்த வேலை என்னத்துக்கு? கவர்மெண்ட் சொல்ல வேண்டியானே, இந்த வாங்க எனக்கு ஸ்பெஷல் அதிகாரம் இருக்கு, நான் போட்டுடலாம். ஆனா பாராளுமன்றத்துக்கு ஒரு தலையிடறாப்புல வரும். சட்டம் ஏத்துறது ஏன் வேலை இல்லை, சட்டப்படி நடக்குதான்னு பாக்குறது மட்டும்தான் கோர்ட்டுடைய வேலை. அப்ப நீங்களே சொல்லணும், நீங்க அதை பார்க்கல, ஆனா நானே உத்தரவு விட்டு போறேன், நீ பார்க்கல நீயே உத்தரவு விட்டு போறீங்கன்னா அது சரியா இருந்தாலுமே அவங்க எல்லைக்கு மேல எங்க மேல நீங்க வந்து நிக்கிறீங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. 98 கோடி ஓட்டு போட்ட எங்களை நீங்க அவமதிக்கிறீங்க, கோர்ட் அவமதிக்கிறீங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதுக்கு என்ன பதில்? இந்த போட போறாங்க ஸ்பெஷல் சட்டம் போட போறாங்க. ஸ்பெஷல் சட்டம் போட்டாங்கன்னா இந்த அரசாணை ரத்தாயிரும், சுப்ரீம் கோர்ட் சொன்னது ரத்தாயிரும். என்ன பண்ணுவீங்க நீங்க? திருப்பி திருப்பி முதல்ல இருந்தே வரணும். கோர்ட்டு சிரிச்சுதேன், கோர்ட்டு சட்டப்படி தான் நடக்க முடியும், சட்டத்தை ஏத்துறது பாராளுமன்ற வேலை, அங்கேயே முற்றா அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் தள்ளி விட்டுருவாங்களே, என்ன பண்ணுவீங்க நீங்க? இது தேவையில்லாத வேலை உங்களுக்கு. கோர்ட்டுக்கே இவ்வளவு தொலைக்கு அதிரடியா இறங்கி கீழே இறங்கி களத்துல இறங்கி கம்பு சுத்த வேண்டிய கோர்ட்டுக்கு தேவையில்லாத வேலை. கோர்ட்டு உத்தரவு விட்டு மட்டும் தான் போடணும். இது இந்த இன்னைக்கு மேற்கு வங்காளத்துல ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வாங்கன்னு இன்னைக்கு கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் நீதிபதி உடனே சொல்லிட்டாங்க, எங்களுக்கும் ஏற்கனவே எங்களுக்கும் மத்திய சர்க்காருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் சண்டை வந்துகிட்டு இருக்கு, இதுல மேற்கொண்டு நாங்க இறங்கி இதுல உத்தரவோடவா, இது எங்களுக்கு வினையாது, போப்பா வெளியே அப்படின்னு தள்ளி விட்டாங்க. இது சரியான பதில். விளக்கம் கேளுங்க, தப்பு கிடையாது, தப்பு நடந்திருக்கு, விளக்கம் கேளுங்க, சட்டத்தை எத்தையும் சொல்லுங்க. ஆனா நீங்களா இறங்கி சொல்றது, நீங்களா இறங்கி உத்தரவு போடுறது ஜனநாயகத்துக்கே அழகு இல்லை, நல்லாதாவும் இருக்காது. நீங்க கோர்ட்டு உத்தரவு போட்டது முதலமைச்சர் இதை வச்சுக்கிட்டு ஒன்னொன்னா கிளம்புறாரு. இப்ப நீங்க ஒரே ஒரு உத்தரவு தான் கொடுத்தீங்க, இது கவர்னருக்கு ஆதரவா, கவர்னருக்கு எதிர்ப்பா, மத்திய சர்க்காருக்கு எதிர்ப்பா, மாநில சர்க்காருக்கு ஆதரவா ஒரு விஷயத்தை ஆர்டர் பண்ணிட்டீங்க. ஆனா முதலமைச்சர் இதை வச்சுக்கிட்டு உலகம் முழுக்க ஒன்னொன்னா இழுத்துக்கிட்டு வர்றாரு, சுயாட்சிங்கிறாரு, நீட்டுங்கிற, இப்ப நீட்டுக்கு உங்களை கொண்டு வர்றாரு, என்ன பண்ணுவீங்க?
முதலமைச்சர் ஏத்துக்கிட்டார்ல, நீங்க சொன்னதை வெற்றி வெற்றிங்கிறாரு. நீங்க தானே சொன்னீங்க நீட்டுக்கு போயா பரீட்சை எழுதியா, பரீட்சை எழுதினாதான் டாக்டர் ஆக முடியும், பரீட்சை எழுதி பாஸ் பண்ணாதான் இன்ஜினியர் ஆக முடியும், நீட்டு தேயா சிறந்தது, நீட்டு தேயா செலவை கம்மி ஒன்று திறமையை வழக்கு அப்படின்னு நீங்க தானே சொன்னீங்க. அதே மு க ஸ்டாலின் எதுக்குறாரு, அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன கேளுங்க, அதை கேளுங்க. அவருக்கு சாதகமா இருந்தா மட்டும் கம்முன்னு இருப்பாரு, இல்லைன்னா அவரை தூக்கிட்டு அரசியல் ரீதியா பையில தூக்கிட்டு சுத்தி சுத்தியா வந்துகிட்டு இருப்பாரு, 3 மாநிலம் 4 மாநிலம்னு. இதெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்களா நீங்க? அதனால இந்த விஷயத்துல ரொம்ப கடுமையான விஷயத்தை நீங்க தான் எடுக்கணும். இதை மத்திய சர்க்கார் பாராளுமன்றத்துக்கு தலையிடுறதா தலையிட வேணாமா, இங்கிட்டு போறதா அங்கிட்டு போறதா அப்படிங்கிற தலையிடணும். என் கருத்து என் அனுமானம் கரெக்டா இருந்தா இந்த கவர்னர் விஷயத்துல ஜனாதிபதி விஷயத்துல ஸ்டாலின் ஒண்ணுமே செய்ய முடியாது, ஆட்டோமேட்டிக்கா ரத்தா போகுது. இந்த கவர்னர் இப்ப 22 துணைநிலை ஆளுநர், துணைநிலை பல்கலைக்கழகம் 22 பல்கலைக்கழகம் இருக்கு. துணைநிலை ஆளுநரை போட்டது பூரா செல்லாதுன்னு சொல்லி திருப்பி மாநாடு போட்டுக்கிறாங்க. மாநாடு போட்டாராம் கவர்னர், துணை ஜனாதிபதி கலந்துக்கிறாங்களாம் ஊட்டியில 26ஆம் தேதி. இப்ப திருப்பி இன்னைக்கு உத்தரவு போட்டு என்னாச்சு, இன்னைக்கு உத்தரவு போட்டு பாருங்க, நாங்களா நீங்களான்னு பார்க்கணும். மத்திய சர்க்கார் உறுதி கூப்பிட்டேன், இறங்கிட்டாங்க. இப்ப நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, எல்லா துணை வேந்தரும் இங்க வா, எல்லாம் இங்க வா, மீட்டிங் பண்ண இங்க வா அப்படின்ட்டேன். இதுல இருந்து என்ன தெரியுது, நாங்க எதுக்கு தயார் அப்படின்னு அவங்க இறங்கிட்டேன். இது கோர்ட்டு என்ன நடவடிக்கை எடுக்க போறோம்னு தெரியல, முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு தெரியல. இதுல இருந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. நல்லா பாத்துங்க, கோர்ட்டும் மத்திய சர்க்காரும் ஜனாதிபதியும் மோதிராதீங்க. முதல் குடிமகன் ஜனாதிபதி தான் எடுத்து வச்சிருக்காங்க. அவர் உத்தரவே நீங்க வாட்டு தூக்கி போட்டு குப்பையில எரிஞ்சிட்டு நீங்க வாட்டு போய் ஒரு உத்தரவு போட்டுட்டு போனீங்கன்னா அது எந்த அளவு லாயக்கு? உத்தர கால வரம்பு இல்லைன்னா எல்லாத்துக்கும் வருத்தம் தான், எல்லாத்துக்கும் உண்மையிலேயே ரொம்ப வருத்தம் தான். இப்ப எங்களுக்கு ரோடுக்கு 2017 நாங்க மனு கொடுத்தோம், 2018 விசாரிச்சு 19 விசாரிச்சாங்க, தூக்கி கிடப்புல விட்டாரு சிவகங்கை மாவட்ட கலெக்டர். 4 கலெக்டர் பார்த்தாச்சு, 5 கலெக்டர் பார்த்தாச்சு, டிஆர்ஓ பார்த்தாச்சு, எல்லாம் வந்துக்கிட்டு போயிட்டே இருக்கா, பாக்குறது தூக்கி குப்பையில ஓட்டுறது, என்னன்னு விசாரிக்கிறது தூக்கி குப்பையில ஓட்டுறது. அப்ப அவங்களுக்கு கால வரம்பு இல்லை, அவங்களுக்கு கால வரம்பு இல்லாம தான் அவங்க கடத்திக்கிட்டே போறாங்க. ஏன் எதுக்குன்னு கேட்டா கேட்க முடியல. எங்க இஷ்டம்ப்பா, நாங்க பாத்துக்கிறோம்ப்பா, 10 வருஷம் ஆகும், 20 வருஷம் ஆகும், 30 வருஷம் ஆகும், உன் பேரங்காலத்துல உன் பேத்தி காலத்துல கூட நாங்க விசாரிப்போம், அது எங்க இஷ்டம் அப்படிங்கிறாங்க. அப்ப நீ உங்க நிர்வாகத்துக்குள்ள இருக்கிறதே கால வரம்பு உங்களால போட முடியலையே, நீங்க ஃபைல் எடுத்துக்கிட்டு போறீங்களாக்கு டெல்லிக்கு நான் கேட்க வாக்காங்க. உங்க இருக்க பாரு, உங்க சீர் பண்ணுங்க முதல்ல. கலெக்டர் ஒரு எங்க பிரச்சனையில இந்த மாதிரி எங்க ஒரு பிரச்சனை டைமே இல்லையா, டைமே இல்லையா, 10 வருஷம் ஆகுமா 20 வருஷம் ஆகுமா, அவங்க பார்த்து கையெழுத்து போட்டா தானே, போடலைன்னா முதல்ல இப்போ வர வேண்டியது. அப்ப இதை சீர்படுத்துங்க. அப்ப நாங்க கேட்க மாட்டோமா? எங்களுக்கு வலிக்குது, அப்புறம் உங்களுக்கு அங்கே வலி, எங்க வலி உங்க வழியா தெரியலையா? இப்படிதான் வரும் எல்லாத்துக்குமே. நீங்க இங்க கால வரும் போது ஏற்படுத்துங்க. கலெக்டருக்கு மேல்முறையீட்டு மனுல 4 வழிச்சாலைக்கு மேல்முறையீட்டு மனு பத்தலைன்னு ரூபா பத்தலை, ஏமாந்துட்டோம், ஏமாத்தி விட்டீங்க அப்படின்னு கொடுத்துருக்கானே, அது ஏன் 8 வருஷமா எழுத்து கடத்திக்கிட்டு இருக்கா, ஏன் விசாரிக்க மாட்டேங்கிற, விசாரிச்சு போட்டு தூக்கி போட்டு போயிடுற அப்படின்னு நீங்க கேளுங்க. கலெக்டர், சிவகங்கை மாவட்ட கலெக்டர் அடிச்சு கேளுங்க. அப்புறம் உங்களுக்கு எங்களுக்கு ஒரு தப்பு இருக்குன்னா உங்களுக்கு ஒரு தப்பு இருந்தா நீ கேட்டுத்தே ஆகணும், அதுக்கு என்ன பண்றது? சரி பாருங்க.